Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவிஸ் குக்கிங்கில் நெத்திலி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மீனை நல்லா ஆஞ்சி எடுத்து மஞ்சத்தூள், உப்பு, லெமன் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயம், பத்து பூண்டு, ஒரு தக்காளி, ரெண்டு முருங்கைக்காய், கொஞ்சம் போல் சாந்து. வெங்காயம், தக்காளி, பூண்டு அது மூணையும் சாந்தை அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ குழம்பு வைக்கலாம். நான் இன்றைக்கி சட்டியில் தான் வைக்கலான்னு இருக்கிறேன் குழம்பு. ஸோ சட்டி கொஞ்சம் காய டைம் எடுக்கும். ஸோ சட்டி காஞ்சதும் அதில் எண்ணெயை ஊற்றி அதையும் காய விடுவோம். நெக்ஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா காய வந்துடும் உங்களுக்கு. காஞ்சதுக்கு அப்புறமேலுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வடகம். வெந்தயத்தை நல்லா பொரிக்க விடுவோம். வெந்தயம் அப்படியே போட்டு எடுத்துட வேணாம், வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிய ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் வடகம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் வடகம், அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் கீனி போடுங்க, இல்லாட்டி பச்சை மிளகாய் வெடிக்க ஆரம்பிச்சிடும். அது வெடிக்கிறப்ப பக்கத்தில் இருக்காதிங்க, மேலே அடிச்சுது அப்படின்னாக்கா அந்த இடம் அப்படியே காயமாக போயிடும். அதை பாருங்கள், பச்சை மிளகாய் நல்லா வெடிக்குது பாருங்கள். ஸோ அடுத்து அரைக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம், பத்து பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் தக்காளி நல் சாரி வெங்காயமும் பூண்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் கொஞ்சம் சுருள வதங்கட்டும். பூண்டும் கொஞ்சம் நல்லா சுருள வதங்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா அது வதங்கினதுக்கு அப்புறமேலுக்கு நம்ம தக்காளியை போட்டு தக்காளியை நல்லா வதக்க ஆரம்பிச்சிருவோம். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுருவோம். அந்த பேஸ்ட் எதுக்கு அப்படின்னாக்கா குழம்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். வெங்காயம், தக்காளி, பூண்டு அதை மூணையும் அரைச்சி போடுறது. அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிப்போம் நல்லா. அடுத்து ரெண்டு முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிப்போம். அரை கிலோ நெத்திலி மீன் தான். ஸோ அதனால் குழம்பு நான் கம்மியாக தான் வைக்க போகிறேன். அதனால தான் நான் இந்த சின்ன சட்டி எடுத்திருக்கேன். ஸோ நம்ம புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு எந்த திட்டம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி ஊற்றிக்கோங்க. நான் அந்த சொம்பால் ஒன்றே கால் சொம்பு தான் குழம்பு நான் வைக்கிறேன். நான் என்னோடய சமையல் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம மிளகா பொடி போட்டுடலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு கரண்டி குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். அடுத்து குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா திக்காக கொதிக்க விடுறோம். மூடி வச்சு கொதிக்க விடலாம். நீங்கள் ஸ்டவ்வில் சமைக்கிற மாதிரி இருந்தாங்க அப்படின்னாக்கா சிம்மில் வச்சு மூடி வச்சாலே போதும். அதுவும் சட்டியில் சமைக்கிறது சீக்கிரம் நல்லாவே கொதி வந்துடும். ஸோ குழம்பு நல்லா கட்டியாக கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த பாருங்கள், நம்ம போட்டதெல்லாம் குழம்பு நல்லா கட்டியாக கொதிக்கிச்சு.
ஸோ இப்போ வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து முருங்கை வந்ததுக்கு அப்புறமேலுக்கு நீங்கள் நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை அதில் போட்டுடலாம். அதில் ஒரே ஒரு மீன் வவ்வா மீன் வந்து தனியாக வந்துச்சு. ஸோ அதையும் போட்டுக்கிறேன். ஸோ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற நெத்திலி மீனையும் போடுறோம். இதுக்கு முந்தின நெத்திலி மீன் வறுவலில் வந்து நெத்திலி மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் போட்டிருப்பேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். ஸோ இதை போட்டு நீங்கள் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. போட்டு குழம்போட ஒரு கலரை ஒரு கலந்து கலந்துட்டு சிம்மில் வச்சு ஒரு கொதி முழு கொதி வந்ததுமே நீங்கள் இறக்கிடலாம். ஏன்னா நெத்திலி மீனை பொறுத்த மட்டும் இல்லை, மீன் வந்து அப்படியே கரைஞ்சிரும் உங்களுக்கு. சின்ன சின்ன மீன் இல்லைங்களா, அப்படியே கரைஞ்சிரும் உங்களுக்கு. அதனால் அப்படியே மூடி வச்சு ஒரு கொதி முழுசாக வந்ததும் இறக்கிடலாம். நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன் பாருங்கள். குழம்பு நம்ம இறக்கி வச்சிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. மீன் எதுவுமே உடையலை. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். குழம்பு வாசனை அவ்வளோ மணமணன்னு இருக்குது பாருங்கள். மீன்லாம் எதுவுமே உடையலை, எல்லாமே முழுசாக கிடக்குது. ஆனால் இதை நீங்கள் திரும்ப சூடு பண்ணும்போது மீன் கண்டிப்பாக உடையும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நெத்திலி மீன் குழம்பு வச்சாச்சு. என்னுடைய நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்முறை எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.